ஹார்மோனல் ஒபிசிட்டி தியரியில அமிலின் சுரப்பிக்கு ஒரு முக்கிய ரோல் இருக்கு. இந்த அமிலின் அப்படின்ற சுரப்பி நம்மளுடைய பீட்டா செல்களிலிருந்து தான் சுரக்குது. இது இரைப்பையிலிருந்து உணவு வெளியேறி சீக்கிரமா டைஜஸ்ட் பண்றதை கொஞ்சம் ஸ்லோவா பண்ற மாதிரியான ஒரு வேலையை செய்யுது. அதனால நம்மளுடைய பசி உணர்வை அது கட்டுப்படுத்த ட்ரை பண்ணுது. இரைப்பையிலிருந்து உணவு வெளியேறதை தாமதப்படுத்துற இந்த சுரப்பினால நம்மளுடைய சர்க்கரை அளவுகளும் கட்டுக்குள்ள வைக்கப்படுது. குளுக்கோகான் அப்படின்ற ஒரு ஹார்மோன் நம்ம கணையத்துல இருக்கிற ஆல்பா செல்லிலிருந்து உற்பத்தி ஆகுது. இந்த குளுக்கோகான் என்ன பண்ணுது அப்படின்னா இன்சுலின் செய்யற வேலைக்கு நேர் எதிரான ஒரு வேலையை செய்யுது. சாதாரணமா நாம சாப்பிட்டதுக்கு அப்புறம் ஒரு ஆறு மணி நேரம் கழிச்சு ரத்தத்துல சர்க்கரை அளவுகள் படிப்படியா குறைய ஆரம்பிக்கும். இந்த மாதிரி படிப்படியா சர்க்கரை அளவுகள் குறைய ஆரம்பிக்கும் போது நம்ம கணையத்துல இருக்கிற ஆல்பா செல்கள் இந்த குளுக்கோகான் ஹார்மோனை தூண்டி உற்பத்தி செய்ய ஆரம்பிக்கும். இந்த குளுக்கோகானோட முக்கியமான வேலை அப்படின்னா கல்லீரல் தசைகள்ல சேர்த்து வைக்கப்பட்டிருக்கிற அந்த கிளைகோஜன் அப்படின்ற சர்க்கரையை எரிச்சு நமக்கு எனர்ஜியா கன்வெர்ட் பண்றது தான். தசைகள்லையும் கல்லீரல்லையும் சேர்த்து வைக்கப்பட்ட அந்த கிளைகோஜனை நம்ம செல்களுக்கு எடுத்துட்டு போய் எரிச்சு சக்தியா மாத்துற வேலையை ரொம்ப சிறப்பாக செய்யற ஒரு ஹார்மோன் குளுக்கோகான். நம்மளுடைய கணையத்துல இருக்கிற பீட்டா செல், ஆல்பா செல், அதாவது பீட்டா செல் சுரக்கிற இன்சுலினும் ஆல்பா செல் சுரக்கிற குளுக்கோகானும் ரெண்டும் மாறி மாதிரி நமக்கு வேலை செஞ்சு நம்ம உடம்புல எப்பயுமே ரத்தத்துல இருக்கிற சர்க்கரை அளவுகள் குறையாம பார்த்துக்குது. அதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா நாம நிறைய சாப்பிட்டுட்டு இருக்கிறது மாவு சத்து தான். நம்ம எனர்ஜியை உபயோகப்படுத்திட்டு இருக்கிறதும் சர்க்கரையை தான். அதனால சர்க்கரை அளவுகள் குறையக்கூடாது அப்படின்றதுல இந்த ரெண்டு ஹார்மோனும் ரொம்ப தெளிவா ஒண்ணுக்கு ஒண்ணு வேலை செஞ்சு நம்மளுடைய சர்க்கரை அளவுகளை கட்டுக்குள்ள வைக்காம ஓரளவுக்கு ஏற்றிக்கிட்டு தான் இருக்கு. சாதாரண மனிதர்களுக்கு, சாதாரணமா உணவு உண்றவங்களுக்கு நார்மலா இருக்காங்க, அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னும் போது இது சரியா இருக்கும். அளவுக்கு அதிகமா மாவு சத்து உணவு இல்லை இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் இந்த கண்டிஷன்ல இந்த மாதிரி சர்க்கரை அளவுகள் உயர்ந்துகிட்டே இருக்கிறது நல்லது இல்லை. பல ஹார்மோன்கள் இருந்தாலும் நம்ம ரத்தத்துல ட்ரைகிளிசரைட் அளவுகள் அதிகமாக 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 இந்த அத்தனை ஹார்மோன்களோட செயல்பாடும் தட்டுப்படுது அல்லது தடுக்கப்படுது. ட்ரைகிளிசரைட் அளவுகள் ரொம்பவும் அதிகமாக அதிகமாக என்ன நடக்குது அப்படின்னா இந்த ஹார்மோன்களோட செயல்பாட்டுக்கான செய்தி நம்ம மூளையில உள்ள ஹைப்போதாலமஸுக்கு சரியா போய் சேர்றது. அதனால இந்த எல்லா ஹார்மோனும் என்ன பண்ணுதுன்னா ஒரு நில நேரங்கள்ல ரொம்ப அதிகமாக சுரக்குது, இல்லை சரியா சுரக்க முடியாம போயிடுது. அதனுடைய வேலைகளை ஒழுங்கா செய்ய முடியாததுனால நம்ம உடம்புல கொழுப்பு அதிகமாக சேர்த்து வைக்கப்பட்டு நம்ம குண்டாயிட்டே இருக்கும். ஹார்மோன்களை சரியா வேலை செய்ய விடாம அல்லது அளவுக்கு அதிகமாக சுரக்க வைக்கிறதுனால ஏற்படுற உடல் பருமனை தான் ஹார்மோனல் ஒபிசிட்டி சிண்ட்ரோம் அப்படின்னு சொல்றாங்க.
இந்த ஹார்மோனல் ஒபிசிட்டி சிண்ட்ரோம் அல்லது ஹார்மோனல் ஒபிசிட்டி தேரியில நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, இது அத்தனைக்கும் முக்கிய காரணம் நம்மளுடைய அதீத மாவு சத்து உணவு. மாவு சத்து அதிகமாக சாப்பிட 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 என்ன ஆகுது? நமக்கு சர்க்கரை அளவுகள் அதிகமாயிட்டே இருக்கு. நம்ம செல்கள் நம்ம கொடுக்குற சர்க்கரை அத்தனையும் முழுசா எனர்ஜியாக கன்வெர்ட் பண்ண முடியாம திருப்பி அனுப்புது. திருப்பி அனுப்புகிற அந்த சர்க்கரை அத்தனையையும் நம்மளுடைய லிவர் ஒரு சில என்சைம்களோட சேர்ந்து ட்ரைகிளிசரைடாக மாற்றி ரத்தத்தில் கொடுத்துருது. ரத்தத்தில் ட்ரைகிளிசரைட் அளவுகள் அதிகமாக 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 இந்த அத்தனை ஹார்மோன்களோட செயல்பாடும் நமக்கு தட்டுப்படுது அல்லது மட்டுப்படுது, இல்லைன்னா குறைக்கப்படுது. இந்த மாதிரி பல விஷயங்கள் நடக்குது. இந்த ஹார்மோனல் ஒபிசிட்டி தேரியில ட்ரைகிளிசரைட் அளவுகள் அதிகமாகிறது ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கு அப்படின்றத நாம புரிஞ்சுக்கணும். ஸோ நம்ம மாவு சத்தை குறைச்சிட்டு ஒரு நல்ல உணவு முறைக்கு வந்தோம் அப்படின்னா இந்த ஹார்மோனல் ஒபிசிட்டி சிண்ட்ரோம் அல்லது ஒபிசிட்டி தேரியிலிருந்து வெளியில வந்துடலாம். அந்த நல்ல உணவு முறையை நம்ம தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறது அதிக கொழுப்பும் குறைந்த மாவு சத்தும் கொண்ட பேலியோ உணவு முறை மட்டும்தான்.